முன்ஜாமீன் தாங்க தவெகவின் புஸ்ஸி ஆனந்த் மீண்டும் மதுரை உயர்நீதிமன்றத்தில் மனு.
நியூஸ் 10 தமிழ் நேயர்களுக்கு வணக்கம்.
விசாரணை எப்போது? முன்ஜாமீன் தாங்க தவெகவின் புஸ்ஸி ஆனந்த் மீண்டும் மதுரை உயர்நீதிமன்றத்தில் மனு. விசாரணை எப்போது? கரூரில் தவெக தலைவர் விஜய் நடத்திய பிரச்சார கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியாகினர். இது தொடர்பாக கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். அவர் முன்ஜாமீன் கோரிய மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவை கடந்த 3ஆம் தேதி மதுரை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்த நிலையில் மீண்டும் அவர் முன்ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்துள்ளார். கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த மாதம் 27ஆம் தேதி நடிகரும் தவெக தலைவருமான விஜய் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 41 பேர் பலியாகினர். தமிழகம் மட்டுமின்றி இந்தியா முழுவதும் இந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார், கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் உள்ளிட்டவர்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதில் மதியழகன் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆனால் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் தலைமறைவாகியுள்ளனர். இவர்களை கைது செய்ய தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தனிப்படை போலீசார் இருவரையும் தீவிரமாக தேடி வருகின்றனர். இப்படிப்பட்ட சூழலில்தான் புஸ்ஸி ஆனந்த் சார்பில் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் மீண்டும் முன்ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனுவை நீதிமன்றம் முதலில் பட்டியலிடும். அதன் பிறகு வழக்கு விசாரணைக்காக தேதி நேரம் வெளியிடப்படும். அதன் பிறகு இந்த மனு விசாரணைக்கு வரும். முன்ஜாமீன் கோரி புஸ்ஸி ஆனந்த் இந்த மனுவை இரண்டாவது முறையாக உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார். ஏற்கனவே அவர் முதலில் தாக்கல் செய்தார். ஆனால் அந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. ஒரு நீதிபதி அடங்கிய அமர்வு அவரது மனுவை தள்ளுபடி செய்த நிலையில் இனி அவரது மனுவை இரண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு விசாரிக்கும். முன்னதாக போலீசாரின் கைது நடவடிக்கையில் இருந்து தப்பிக்க புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் ஆகியோர் மதுரை உயர்நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கோரி தனித்தனியாக மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனுக்கள் மீது கடந்த 3ஆம் தேதி விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. அப்போது வழக்கு தொடக்க நிலையில் உள்ளது. இதனால் இருவருக்கும் முன்ஜாமீன் கொடுக்கக்கூடாது என்று தமிழக அரசு வாதம் முன்வைக்கப்பட்டது. இந்த வாதத்தை ஏற்ற மதுரை உயர்நீதிமன்றம் இருவருக்கும் ஜாமீன் வழங்க மறுத்ததோடு அவர்களின் மனுக்களை அதிரடியாக தள்ளுபடி செய்தது. இதனால் இருவரும் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்ற தகவல் வெளியானது. ஆனால் தனிப்படை போலீசார் இன்னும் இருவரையும் கைது செய்யவில்லை. தொடர்ந்து புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்மல்குமார் ஆகியோர் தலைமறைவாக உள்ளனர். இந்த நிலையில்தான் புஸ்ஸி ஆனந்த் மீண்டும் முன்ஜாமீன் கோரி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.